தர்மபுரியில் உள்ள உள்ளூர் தொலைக்காட்சிகளின் ஒருங்கிணைப்பில் தர்மபுரி ஜூனியர் சேம்பர் அமைப்பும் இணைந்து இன்று தர்மபுரி வன்னியர் திருமண மண்டபத்தில் நடைபெற்று வளர்ந்து வரும் மற்றும் பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கும் சிறுவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கான விருது வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு தர்மபுரி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு வெங்கடேசன் மகாலட்சுமி, திரு வெங்கடேஸ்வரன், கோவை சஞ்சீவனம் குருகுலம் மெய்ஞான வழிகாட்டி திரு சசிகுமார் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு விருதுகளை வழங்கினர். இந்த விழாவில் நீலகிரி மாவட்டம் நஞ்சநாடு கப்பத்துறை பகுதியைச் சேர்ந்த திருமதி பவித்ராவின் மைந்தர் கிரினித் தொடர்ந்து வரலாற்றுத் துறையில் பல்வேறு சாதனைகளை நிகழ்த்தி வருகிற இவருக்கு இளம் சாதனையாளர் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டார். இளம் சாதனையாளர் விருது பெற்ற கிரினித் தற்போது பெங்களூரில் உள்ள ஆர்கிட் சர்வதேச பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு பயின்று வருகிறார். ஏற்கனவே India Book of Records, Child Prodigy விருது உள்ளிட்ட பல விருதுகளை பெற்றவர் என்பதும், வரலாற்றுத் துறையில் அனைத்து தகவல்களையும் தெளிவாக எடுத்துக் கூறுவதில் திறமை படைத்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவரின் பாராட்டுதலை பெற்றவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.